காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கிருபையும் சத்தியமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. மத்தேயு சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள். கர்த்தர் நல்லவர். தம்மை சூழ்ந்திருந்த தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட சீஷர்களுக்கு கர்த்தர் சொன்ன வார்த்தை, ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்க பயப்பட வேண்டாம். வேதம் தெளிவாய் ஒரு காரியத்தை நமக்கு கற்றுத்தருகிறது. பிறக்க ஒரு காலம் உண்டு, இறக்க ஒரு காலம் உண்டு. நாம் பிறக்கும் முன்னமே நாம் எப்பொழுது பிறப்போம் என்றும் எப்பொழுது மரிப்போம் என்றும் தேவன் ஏற்கனவே எழுதி வைத்து விட்டார். அதிலும் எப்படி மரிப்போம் என்றும் தேவன் எழுதி வைத்து விட்டார். அதன்படிதான் சம்பவிக்கும். இந்த உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு என்று கர்த்தர் சொல்கிறார். என்ன மனிதன் உபத்திரவப்படுத்தினாலும் அவைகள் ஒருபோதும் அவர் மீட்டு கொண்ட ஆத்துமாவை பாதிக்காது. இந்த சரீரத்திலே நாம் காலாகாலமாய் வாழ முடியாது. தேவன் குறித்த நாள் மட்டும்தான் வாழ முடியும். தேவன் குறித்த வேளை வரும்போது நம்முடைய ஆவி பிரியும், அவர் மீட்டு கொண்ட ஆத்துமா எடுத்துக்கொள்ளப்படும். அதன் பிறகு இந்த சரீரம் மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டபடியினாலே மண்ணோடு மண்ணாய் போய்விடும். எனவே அதன் அடையாளமாக தான் அடக்கம் பண்ணுகிறார்கள். இந்த நேரத்தில் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? நீ கர்த்தருக்கு பயந்து வாழ வேண்டும். அதாவது ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க யாருக்கு வல்லமை உண்டோ அவருக்கு தான் பயந்து வாழணும். நாம் ஒரு காரியத்துக்கு பயப்படும் போது அல்லது ஒரு நபருக்கு பயப்படும் போது அவருக்கு நாம் அடங்கி நடப்போம். ஆண்டவர் சொல்லுகிறார், யாருக்கு பயப்பட வேண்டும் தெரியுமா? ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க யாருக்கு வல்லமை உண்டோ அவருக்கு மட்டும்தான் பயப்பட வேண்டும். அந்த வல்லமை ஒருவருக்கு மாத்திரம்தான் உண்டு, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மாத்திரமே. இங்கே தேவன் இப்படி சொல்ல காரணம் என்ன? காரணம் ஒன்றுதான். அவர் மீட்டு கொண்ட ஆத்துமா இந்த சரீரத்தில் தான் இருக்கிறது. இனி நாம் எப்படி நடக்க வேண்டும் தெரியுமா? இந்த சரீரத்தின் விருப்பத்துக்கு ஏற்றாற் போல அல்ல பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு. உன் ஆத்துமா வாழ்வது போல. இந்த ஆத்துமா இப்பொழுது யாருடையது தெரியுமா? அவருடையது. அவர் மீட்டு கொண்ட ஆத்துமா. இனி அந்த ஆத்துமா எப்படி கர்த்தருக்குள் இருக்கிறதோ அதற்கு ஏற்றாற் போலதான் நம்முடைய சரீரத்தின் செயல்பாடு காணப்பட வேண்டும். எனவே தான் அப்போஸ்தலனாகிய பவுலை கொண்டு ரோமருக்கு எழுதும்போது ஆவியானவர் எழுதி வைத்தார், உங்கள் அவயவங்களை நீதிக்கு அடிமைகளாக ஒப்பு கொடுங்கள். அவயவங்களை, நம்முடைய அவயவங்கள் ஒவ்வொரு பகுதியையும் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஒன்று கொரிந்தியர் ஆறு கடைசியில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? உங்கள் சரீரத்தினாலும் ஆவியினாலும் தேவனுக்கு மகிமையாய் வாழுங்கள், அவருக்குரியது. எனவே நான் ரட்சிக்கப்பட்ட பிறகும் என் கால் போன போக்கில் என் மனம் போன போக்கில் போவேனானால் ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவர் ஒருவர் உண்டு என்பதை அறிந்து பயந்து நட. இதைதான் கர்த்தர் சொல்லுகிறார். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, நாம் மீட்கப்பட்டவர்கள் அல்லவா? நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? எதற்கு அடங்கி நடக்கிறோம்? எல்லாவற்றையும் காண்கிற அறிகிற ஒரு தேவன் உண்டு. அறியாமை உள்ள காலங்களில் தான் தேவன் காணாதவர் போல் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவன் கொடிய தண்டனைக்கு பாத்திரவானாய் இருக்கிறான். எனவே கர்த்தருக்கு அடங்கி நடப்போம். பாவ வழிகளில் அல்ல, பரிசுத்தர் காட்டும் பாதையில் செல்வோம். கர்த்தர் ஒவ்வொருவரையும் கிருபையாய் பாதுகாப்பாராக. நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, நீர் எங்களை மீட்டெடுத்தீர் ஆண்டவரே. எங்கள் ஆவி ஆத்மா சரீரம் அனைத்தும் உமக்கே உரியதப்பா. உமக்கு அடங்கி நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.